Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கான இந்த ரயில்வே பயண கட்டண சலுகை குறித்த முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ரயில் பயண கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் மத்திய அரசுலேருந்து இதுக்கு என்னென்ன விளக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். கோவிட் நைன்டீன் காலத்தில் இடைநீக்கம் செய்யப்பட்ட மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்படும் ரயில் தள்ளுபடிகளை மீண்டும் வழங்க வேண்டும் என ரயில்வே நிலைக்குழு சமீபத்தில் பரிந்துரைத்துள்ளது. குறிப்பாக ஸ்லீப்பர் வகுப்பு மற்றும் ஏசி த்ரீ டயர் பயணங்களுக்கு இந்த தள்ளுபடியை முதலில் மீட்டு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இந்த தள்ளுபடிகள் மீண்டும் வழங்கப்படுதலால் மூத்த குடிமக்களுக்கு பெரும் நிம்மதியை கொடுக்கும். இதன் மூலம் அவர்கள் குறைந்த விலையில் பல்வேறு இடங்கள் மருத்துவர்களை பார்ப்பதும் புனித வழிபாடுகளுக்கு செல்வதும் போன்றவை இனி நல்ல வசதியாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டில் ரயில்வே வழங்கிய சராசரி நாற்பத்தைந்து சதவீதம் ரயில் டிக்கெட் மானியம் ரூபாய் அறுபதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு கோடியாக இருந்தது. மற்ற பிரிவுகள், மாணவர்கள், நோயாளிகள், சிறப்பு தேவை உள்ளவர்கள் என பலருக்கும் தள்ளுபடிகள் இன்றும் வழங்கப்படுகின்றன. மூத்த குடிமக்களுக்கும் இதே வகையிலான வசதிகள் வழங்கப்பட வேண்டும் என்பதே தற்போதைய விவகாரத்தின் மையமாகும். இந்த பரிந்துரையானது நிறைவேறும் பட்சத்தில் மூத்த குடிமக்கள் குறைந்த கட்டணத்தில் ரயில் பயணத்தை மேற்கொள்ளலாம். இது கோடிக்கணக்கான வயதானவர்களுக்கு பாதுகாப்பான பயணத்தை தருகிறது. விரைவில் இது குறித்த அறிவிப்பு அல்லது அப்டேட்டை மத்திய அரசு வழங்கும் என்றும் எதிர்பார்க்கலாம். தற்போது வரை எந்தவித உறுதியான செய்தியும் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களாக இருக்கட்டும், மூத்த குடிமக்கள் அனைவரும் கோரிக்கைகள் வச்ச அடிப்படையில் ஸோ மத்திய அரசுலேருந்து இதுக்கான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் தெரியப்படுத்துறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா நாற்பத்தஞ்சு சதவீதத்துலேருந்து ஐம்பது சதவீதம் வரையும் பார்த்தீங்கன்னா ரயில் பயண கட்டண சலுகை வந்து பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்கள் வழங்குறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவல் வேறு ஏதாவது தெரியப்படுத்துங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.